South Indian ஹீரோயின்ஸ்லேயே ஒரு முக்கியமான heroine யாருன்னா அது நம்ம Kajal Agarwal தான். இவங்க இப்போ விஜயோட mersal, அஜித்தோட vivegam னு கோலிவுட்ல மட்டும் இல்லாமல் டோலிவுட்லேயும் பல படங்கள்ல நடிச்சிட்டு வராங்க. இவ்வளவு பிஸியான நடிகையாக இருந்தாலும் சைடு வாக்கில் ஒரு பிஸ்னஸையும் இவங்க பண்ணிட்டு தான் வராங்க. அது என்னன்னா ஜுவல்லரி business. Kajal Agarwal அவங்க தங்கச்சி Nisha Agarwal கூடயும் அவங்க சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட் சுப்ரியா கானாங்கிறவங்க கூடயும் சேர்ந்து மர்சலாங்கிற ஒரு டைமண்ட் business பண்ணிட்டு வராங்க. இவங்க மூணு பேரும் சின்ன வயசுலயே ஒரு business நம்மளாம் சேர்ந்து நடத்தணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அதனால தான் இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணதாகவும் சொல்றாங்க. ஏப்ரல் ஃபிஃப்டீன் டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் மும்பையில் இருக்கிற ஸ்டார் ஹோட்டலில் பல பாலிவுட் செலிபிரிட்டிஸ், கார்பரேட் செக்டர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு இவங்க பிஸ்னஸ்க்காக பயங்கரமான கிராண்ட் ஓப்பனிங் கொடுத்தாங்க. காஜல் அகர்வாலும் Nisha Agarwal உம் சேர்ந்து அவங்க பிஸ்னஸை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக பல ஃபோட்டோ ஷூட்ஸை எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் Kajal Agarwal படங்களில் பிஸியாக நடிச்சிட்டு வரனால அவங்க தங்கச்சி Nisha Agarwal உம் அவங்க ஃப்ரெண்ட் சுப்ரியாவும் தான் அந்த பிஸ்னஸை கவனிச்சுட்டு வராங்க. பட் கூடிய சீக்கிரமே Kajal Agarwal இந்த பிஸ்னஸை பல ஊரில் ஸ்டார்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் tamil crowd சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.